Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து வெளிநாடு போகும் இந்தியர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு, நம்பர் ஒன், அதிக சம்பளம் என ஆசை வார்த்தைகளை கூறி போலி முகவர்கள் மூலம் வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்கள் பலர் சைபர் கிரைம் கும்பலால் ஏமாற்றப்பட்டு அடிமைகளாக தவிக்கின்றனர். நம்பர் டூ, குறிப்பாக கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து, மியான்மர் போன்ற நாடுகளில் இந்த பிரச்சனை அதிகமாக இருப்பதாக காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. நம்பர் த்ரீ, இந்த கும்பல் சமூக வலைத்தளங்கள் மூலம் இந்தியர்களை டார்கெட் செய்து சுற்றுலா விசாவில் வேலைக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களை சிறைப்பிடித்து கொடுமைப்படுத்துகின்றனர். நம்பர் ஃபோர், வேலை செய்ய மறுப்பவர்களுக்கு மின்சார அதிர்ச்சி உள்ளிட்ட கொடுமைகள் நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நம்பர் ஃபைவ், தமிழ்நாடு காவல்துறை இந்த விவகாரத்தில் தீவிர நடவடிக்கை எடுத்து ஒம்பது வழக்குகளை பதிவு செய்து பத்து முகவர்களை கைது செய்துள்ளது. நம்பர் சிக்ஸ், மேலும் லாவோஸ் மற்றும் கம்போடியாவில் சிக்கியிருந்த நூற்றி எண்பத்தி ஆறு தமிழர்களை மீட்டுள்ளது. எனவே வெளிநாட்டில் வேலைவாய்ப்புகள் என்று ஆசை வார்த்தைகளை கூறும் முகவர்களை நம்பி செல்லாமல் கா காவல்துறையின் எச்சரிக்கையை கருத்தில் கொள்ள வேண்டும். நம்பர் செவன், வெளிநாடு செல்லும் முன் விசா விதிமுறைகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் குறித்து முழுமையாக அறிந்து கொண்டு செல்வது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.